சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம். தேவ மைந்தனாய் வீற்றிருந்தீர், மனித சாயலாய் அவதரித்தீர்! தேவ மைந்தனாய் வீற்றிருந்தீர், மனித சாயலாய் அவதரித்தீர்! தேவ அன்பை காண்பிக்கவே சிலுவையில் சுதன் தொங்கினாரே! தேவ அன்பை காண்பிக்கவே சிலுவையில் சுதன் தொங்கினாரே! சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம். உயர்ந்த நோக்கம் கொண்டவனோ பணிவிடை செய்ய சொன்னீரே! உயர்ந்த நோக்கம் கொண்டவனோ பணிவிடை செய்ய சொன்னீரே! தலைவனாக இருந்தீரே சீடரின் காலை கழுவினீரே! தலைவனாக இருந்தீரே சீடரின் காலை கழுவினீரே! சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம். தன்னைத்தானே வெறுப்பவனே சிலுவையையும் எடுப்பானே! தன்னைத்தானே வெறுப்பவனே சிலுவையையும் எடுப்பானே! பரமனையே பின்பற்றவே சீஷனாக வாழ்வானே! பரமனையே பின்பற்றவே சீஷனாக வாழ்வானே! சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம். சிலுவையில்லா போதகத்தை கண்டறிந்து தவிர்ப்பானே! சிலுவையில்லா போதகத்தை கண்டறிந்து தவிர்ப்பானே! முடிவு பரியந்தம் சிலுவையிலே மன்னித்தீரே என் இயேசுவே. முடிவு பரியந்தம் சிலுவையிலே மன்னித்தீரே என் இயேசுவே. சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம். சிலுவையில்லா இயேசுவையே காண்பிப்போரை கண்டிடவே! சிலுவையில்லா இயேசுவையே காண்பிப்போரை கண்டிடவே! கண்களையே திறந்தருளும் பரமநோக்கம் செய்திடவே! கண்களையே திறந்தருளும் பரமநோக்கம் செய்திடவே! சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம், சிலுவையே நமக்கு சிங்காசனம்.